துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, Cinema, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
இயக்குனர் பொன்ராமின் புதிய படம் ரவுடி கதாபாத்திரத்தில் களமிறங்கும் Shanmuga Pandian. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தமிழில் வெளியான சகாப்தம் என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகராக தமிழ் திரையுலகில் களமிறங்கியவர்தான் மறைந்த கேப்டன் விஜயகாந்தின் இளைய மகன் Shanmuga Pandian. இப்போது படைத்தலைவன் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்நிலையில் இயக்குனர் பொன்ராமன் இயக்கத்தில் நடிகர் Shanmuga Pandian புதிய திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இயக்குனர் பொன்ராமன் வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், சீமராஜா திரைப்படங்களை இயக்கி வெற்றி பெற்றார். இந்த திரைப்படத்தை ஸ்டார் சினிமாஸ் என்கின்ற நிறுவனம் தயாரிக்க உள்ளது. இது அவர்களுடைய முதல் தயாரிப்பாகும். கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு பூஜையுடன் தொடங்கப்பட்டது. இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியனுடன் இணைந்து நடிகர் சரத்குமார் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். மேலும் காளி வெங்கட், முனிஷ்காந்த் உள்ளிட்டோரும் நடிக்கின்றனர். இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படம் நகைச்சுவை கலந்த அதிரடி ஆக்ஷன் திரைப்படமாக உருவாகிறது. இந்த வகையில் உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தேனி ஆகிய பகுதிகளை சுற்றியிருக்கும் கிராமங்களையும் அங்கு வாழும் மக்களின் வாழ்க்கையையும் பின்னணியாக கொண்டு இந்த திரைப்படம் உருவாகிறது. இந்நிலையில் இந்த திரைப்படத்தில் Shanmuga Pandian ரவுடியாக நடிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படத்தில் தார்னிகா என்ற புதுமுக நடிகை கதாநாயகியாக நடிப்பதாக தகவல் தெரிவித்துள்ளனர். தார்னிகா என்பவர் நாட்டாமை திரைப்படத்தில் டீச்சராக நடித்திருந்த ராணியின் மகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் திரைப்படம் தொடர்பான அடுத்தடுத்த அப்டேட்கள் இனிவரும் நாட்களில் வெளியாகும் என்று தெரிவித்துள்ளனர்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, Cinema, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.